சுவையிலும் மனதிலும் சிகரம் தொட்டு உணவுக்கு ஒரு தனி உற்சாகம் தந்து வாயில் வைத்ததும் கரையும் சுவையில் அம்மாவின் கைப்பக்குவமான மட்டன் பிரியர்களின் மனம் கவர்ந்த மந்திரம். வழக்கமான சுவையில் இருந்து ஒரு மாறுபட்ட அனுபவம் கொண்ட இன்றைய உங்கள் உணவு விருந்துக்கு புது சுவையை சேர்க்கும் குழம்பு ருசியில் பெரட்டும் சுவையில் அசத்தும் தனித்துவமான சுவை தனித்துவமான மட்டன் பெரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ண மட்டன் அரை கிலோ ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், அரை ஸ்பூன் பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு நாலு டு அஞ்சு விசில் நல்லா வேக விடுங்க. அடிகனமான கடாயில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா பொருட்களான பட்டை, லவங்கம், கிராம்பு, ஸ்டார் பூ, பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச நூறு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. குக்கரில் வேக வச்ச கறி தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க.
நல்லா கொதித்து தண்ணி வற்றுனதுக்கப்புறம் வேக வச்ச கறி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எல்லாம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. செம்ம டேஸ்டான அம்மாவின் கை பக்குவம் கொண்ட மட்டன் பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் மற்ற வீடியோ ரெசிபிஸ் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள்.